தங்கம் வாங்கிட்டீங்களா? என்ன வாங்குனீங்க?
உறங்கிட்டீங்களா?
வாங்கிட்டீங்களான்னே.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
அரிசி பழசு கொண்டு வந்து கொடுத்தானுங்க பசங்க. இங்கே இருக்க ரெண்டே ரெண்டு பெயிண்ட் பாட்டை ஒரு பக்கெட்டு.
ம்,
இது கடையில் தூக்குனா 5 ரூபா இருக்கும். பாவம் அந்த பசங்க செமந்துட்டு வந்தாங்களேன்னு 10 ரூபாய் கொடுத்து.
10 ரூபா கொடுத்தியா?
ஆ,
சரிங்களா.
கடி வாங்கிட்டு வந்தீங்களா?
கடி வாங்கி கொண்டு வந்ததா சேச்சிக்கா.
ம், எனக்கு ஒன்றுன்னா அந்த அப்புக்கு தான் முடியாமல் போகும். அப்புக்கு முடியலைங்க, உடம்பு சரியில்லைங்க.
உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை. உனக்கு என்ன?
ஆ, ஐயோ என்னாச்சு?
அது சூமிங்கில் தான் வருது.
ஆ, எனக்கு என்னன்னா, எனக்கு கொஞ்சம் ஒரு டயர்டாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு.
உனக்கு என்னாச்சு? அவனுக்கு இந்த என்ன வெயிலுக்கு நல்ல சுகத்துல போய் படுத்து கிடக்குறான். ஆனா அவனுக்கு காய்ச்சல் தான், மருந்து மாத்திரை கொடுக்கணும்.
காய்ச்சல், அதனால தான் படுத்திருக்கான். அதாவது நமக்கு வரான்னு உள்ளது ஒக்க நம்ம வாயில்லாத நம்ம வளர்த்துற ஜீவன்களை தான் சேருங்கிறது நிஜமான உண்மை. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன,
கண்டிப்பா கண்டிப்பா. அதுவும் சாந்தா யாரெல்லாம் பாசமா வளர்க்குதோ ரொம்ப அவங்களத்தான் போட்டு தாக்குது.
அவங்கள தான் போட்டு தாக்குது. அல்ல வின்ன.
ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேங்க. ரேஷன் கடைக்கு போயிட்டு இந்த வட்டம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ, குடிக்க வாடி தங்கம்.
ரேஷனுக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்தாச்சு.
ம், சேச்சி கொய்யாக்காவை பறிச்சுக்கோங்க பறிச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க, இன்னும் பறிக்க மாட்டாமல் கிடக்குது ரெண்டு எண்ணம்.
அது ரொம்ப உயரத்துல கிடக்குது.
ஆ, ரெண்டு
என்னமோ இந்த பக்கம் ஏரியால என்னமோ செத்து கிடக்கும் போல இருக்கு. ஒரே ஸ்மெல்லு. காலையில இருந்து வெளியில வர முடியல, பயங்கர ஸ்மெல்லு.
நாத்தம் பெருச்சாளி பெருச்சாளி என்னமோ செத்து கிடக்கு.
இதை எடுத்து உள்ள போட்டுருவா வண்டிக்குள்ள.
ம் ஆ, அநியாயத்துக்கு நாறுதே.
அநியாயத்துக்கு நாறுது, வெளியில வரவே முடியல, அப்படி ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல. இந்த ஏரியால எதுவும் செத்து கித்து கிடக்கும் என்னமோ. சரி பாப்பா, ஏதாச்சும் எடுத்து உள்ள போவோம்.
நான் நம்ம உள்ளே ஓடிடுவோம் நமக்கு.
இந்தா, இதை எடுத்துட்டு போ.
ஆ, உங்கள் மண்டையும் தெரியாமல் மேலையும் தெரியாமல் அரிசி தவறுங்க.
சரி, அரிசி இந்த வட்டம் நல்ல அரிசியா தான் இருக்குது.
உள்ளே போய் அவுத்துக்குமா இல்லை அவருங்க வெளியில் வச்சாருங்க.
அதுதான் கொஞ்சம் வெளிச்சமா தெரியும்ல.
ரேஷன் அரிசியை பாருங்கள். நான் 2-3 டைம் இந்த ரேஷன் அரிசியை காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆ எடுங்க,
காமிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த வட்டம் வாங்கிட்டு வந்த அரிசி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. பாத்தீங்களா ரேஷன் அரிசி எப்படி சூப்பரா இருக்குது பாருங்க.
சீக்கிரமாகவே வெந்துருங்க.
நல்ல அரிசிங்க உண்மையிலே.
ஆ, இது வந்து நம்ம தனியாக காசு கொடுத்து வாங்கணும்னா எவ்வளவு?
இல்ல, அது தனியா காசு கொடுத்து வாங்க மாட்டோம்னு சொல்ல மாதிரி இப்படி காமிச்சேன். தனியா காசு கொடுத்து வாங்கினா கிலோவுக்கு 30 ரூபா தான்.
அதுவும் யாரும் வாங்கலைன்னா அவங்க அனுமதியோட அவங்களுக்கு கேட்டுட்டு வேணா. ஆ
அதாவது இப்ப நம்ம எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கியிருக்கோமா, இப்ப நம்ம இங்க அங்கே வாங்கிக்கிட்டு இருக்கும்போது யாராவது எங்க அரிசி வேண்டாம்னு ரேஷன் கார்டு கொடுத்துட்டு போயிருப்பாங்க.
ஆமாம்,
இந்த அரிசி எங்களுக்கு வேண்டாம், இந்த அரிசி வேற யாருக்காச்சும் கொடுத்துட்டு இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அப்ப அந்த ரேஷன் கார்டை வச்சு நமக்கு அதை அவங்க பில்லு போட்டு வச்சிருக்கத நமக்கு இது பண்ணிட்டு நமக்கு கொடுப்பாங்க அந்த பில்லை. இந்த கேரளா பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். ஏன்னா எல்லாத்துக்குமே கைரேகை போய் வேணுன்றதுனால இந்த ட்ரிப்பு நமக்கு அதிகமாக இல்லை, ஒரு 14 கிலோ கொடுத்துருக்குறாங்க.
கரெக்டாக. ஆ ஆமாம்.
சரி, நமக்கு வந்து ஒரு 16, ஒரு 16 14 30 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ, இது பத்தாது, அதுக்குள்ளே நாங்கள் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் போய் வாங்குவோம்.
வாங்க மாதிரி வந்த மாதிரி அவங்க வாங்கி நாங்கள் எடுத்துக்குவோம்.
இல்லைன்னா அந்த பக்கத்து வீட்டு சேச்சி ரேஷன் இருக்கு, நான் வாங்கிக்கிறேன்.
இது எப்படியும் பத்தாது, 30 கிலோ தானே இருக்கு மொத்தமே. அது 50 கிலோ வேண்டி வருமே.
வாங்க. ஆனா வீட்டுல இருந்தா ஒரு வேலையும் நடக்காதுன்னு சும்மாவா சொல்றாங்க? கரெக்டா இருக்குது, கரெக்டா இருக்குது. இப்போ ஒரு கூத்து நடந்துச்சு.
என்ன கூத்து?
தம்பி பேண்டில் 150 ரூபாயை வச்சுட்டே இருந்திருக்கேன். அதை தெரியாம நான் வாஷிங் மிஷினில் போட்டு கிருபுரு கிருபுருன்னு ஓடிருச்சு.
நேத்தே சொன்ன இல்ல, நேத்து நைட் அவன்
மறந்துட்டேன் நான், ஓடிருச்சு.
தள்ளி நில்லு.
ஓடிருச்சு. இப்போ என்னாச்சுன்னா அதை எடுத்து தோசைக்கல்ல சூடேற்றி
ரெடி ஆயிடுச்சு இல்ல? அது நேத்து ஸ்போர்ட்ஸுக்கு 150 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தான்.
ரெடி ஆக்கிட்டேன்.
அந்த ஸ்போர்ட்ஸுக்காக கொடுத்து விட்டதுதான் அந்த காசு. அதை அவன் சாயந்தரம் வந்ததோட அவன் சொன்னான், பேண்ட் பாக்கெட்ல 150 ரூபா இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
ஆமாம்.
யூனிஃபார்ம் பேண்ட் பாக்கெட்ல. நம்ம அதை எடுத்து வைக்கல, மறந்துட்டோம்.
நான் சாம்பார் வச்சுட்டேன், வாழைக்காய் ஃப்ரை வச்சுட்டேன். சரி, இப்போ மறுபடியும் என்ன கடியை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
டீயை சுடேத்து சொல்லுவாரு. அப்ப டீயை சாப்பிடணும் நம்ம.
இங்கே பாருங்க, உளுந்த வடை, பொரிச்சடை.
ரெண்டு பொரிச்சடை.
பொரிச்சடைன்னா என்ன இருக்கும்னா மனசு கேட்டிருக்காது.
நான் டீ குடிக்கலான்னு போனேங்க. அப்ப பார்த்தோன்னே பொரிச்சடை இருந்துச்சு. சரி, பொரிச்சடைன்னா அந்த இலை அடை இருக்கும் பாத்தீங்களா, கொலக்கட்டையில இந்த பரந்த பூர்ண கொலக்கட்டைன்னு சொல்லி இலை அடை மாதிரி வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த இலை அடை மாதிரி வச்சு இலையில வைக்காம அப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க, வேக வைக்காம.
உள்ள தேங்காய். ஆ ஆ
அந்த மாதிரி தான் அந்த பொரிச்சடைன்னு சொல்லி சொல்றது.
ஆ இவங்களை சாக்கு வச்சு நம்ம தின்னுக்குவோம்.
இவங்க திங்கிறாங்களோ இல்லையா, சரி டீயை குடிப்போமே சொன்னாலும் தின்னு
பொண்டாட்டியை விட்டுட்டு குடிச்சேங்கிற ஒரு பேர் வேண்டாம்.
அந்த கெட்ட அந்த பழி சொல்லுக்கு நம்ம ஆளாக கூடாது பாத்தீங்களா.
சரி, ஓகே. நம்ம வந்து ஒரு கொட்டி வச்சிருவோம்.
இதை கொட்டி வச்சிருவோம்மா. இதை கொட்டி வச்சுட்டு அடுத்ததை பேசுவோம்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் கேட்டிருக்கு சொல்லுமா, நீ அந்த கேள்வியை சொல்லி.
அக்கா, இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு.
இது இவங்களே ஒரு கொண்டையை போட்டு அதுல ஒரு கிளிப்பை குத்தி சமாளிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன
இந்த ஒரு இது வந்து அவங்க ஒரு கேள்வி, அதாவது இந்த கொண்டையெல்லாம் நீங்க இதை ஹேர் ஸ்டைல் எப்படி போடுறீங்க அப்படின்னு. இது ஒரு ஹேர் ஸ்டைலாங்க, இந்த ஹேர் ஸ்டைல் தான் நீங்க கேட்டீங்களா? Right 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 right.
hair style எப்படி போடுறீங்க, எனக்காக போட்டு காமிங்கக்கா, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டாங்க.
சத்தியமா கேட்டாங்க.
அட கேட்டாங்கம்மா கேட்டாங்கம்மா.
ஆமா, அவங்க எனக்கு கிரீன் ஷாட் எடுக்க தெரியல, எனக்கு தயவு செய்து இதுல எப்படி கிரீன் ஷாட் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி கமெண்ட்களை படிக்கும்போது இந்த கிரீன் ஷாட் ஞாபகமே வருது.
ரைட் ரைட்.
ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு நெக்குங்கிறாரு, நான் ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு நெக்குன்னு அது சுவிட்ச் ஆஃப் ஆயிருது. என்ன
ரெண்டையும் முடிச்சுட்டு நெக்குன்னு நான் மலையாளத்துல சொல்லுவேன். ரெண்டையும் பிடிச்சி அமுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அமுக்கு அப்படிங்கிறாரு, அதுக்கு சுவிட்ச்
அப்படி கிடையாது, சுவிட்ச் ஆஃப் ஆகாது, ஸ்கிரீன் லாக் ஆயிரும். அப்படி அமுக்கு அமுக்கி வச்சு நானே சில நேரம் அப்படி ஆயிரும்.
இல்லைன்னா 3 விரல்ல இழுக்க வர்ற மாதிரி வச்சா பரவாயில்ல, இப்படி 3 விரல்ல நானே இழுக்கிறேன், அது ஆக மாட்டேங்குது. சரி, இது நான் எப்படி போடுறேங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ரைட்டு, கிளிப் எடுத்து சைடுல வச்சுக்கணும்.
முதல்ல கிளிப் எடுத்துடுறேன். ஸ்டாண்டு கிட்ட கொடுத்துட்டு சீப்ப பிடிங்க. நான் இப்போ இங்க இந்த தலைக்கு குத்தி இருக்க ஒரு 2 கிளிப்பு, இதையும் எடுத்துக்கிட்டேன்.
சீப்பையும் ஸ்டாண்ட்ல வச்சுக்கணும். ம் ம்
இப்போ அவுத்துக்கிட்டேன்.
ம் ம்
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இங்க இருங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க.
ம்.
இப்படி
ஆனா இந்த நாலு முடியும் நீங்க கேட்டிருக்கிறீங்க பாருங்க.
ஹலோ, என்ன இவருக்கு முடி கொஞ்சம் நீளமா இருக்கு நம்மள இல்லை, இவருக்கு கொஞ்சம் முடி நீளமா இருக்கு.
ஹலோ, என்ன 8 முடி இருக்கு அப்படின்னு சொல்லாத. எனக்கு எங்கம்மா முடி நீளமா இருக்குது? என்னைய தான் எல்லாரும் பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பேக்ரவுண்ட் இருக்கும், உனக்கு மட்டும் ஃப்ரண்ட் ரவுண்டியா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்களே.
ம். இது பாருங்க, நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கான ஸ்டாண்டு. ம்.
இப்படி சீவிடுவேங்க.
சீவிட்டு ஆ.
சீவிட்டு இப்படி போட்டுட்டு
ம்.
பார்த்துக்கோங்க, நான் இப்படி காமிக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்படி போட்டு இப்படி கொண்டை போடுவேன், புரியுதா?
ம். ம். ம்.
இப்படி கொண்டை போட்டு இந்த இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த இது பண்ணுவேன்.
ம். ம். இந்தாங்க கிளிப் அப்படிங்க.
முடிஞ்சு,
அள்ளி கொண்ட போட்டு கிளிப்பு போடுறதெல்லாம் ஒரு ஹேர் ஸ்டைலா?
அவ்வளோதான். இந்த இது நல்லா மறுபடியும் குத்திக்கிறேன், அவுத்துக்கிருச்சு பற்றியில.
அந்த குத்திருமா குத்திருமா, அவுராம குத்திருமா. ம். Okay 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 okay.
அவ்வளோதாங்க. இனி இந்த இருக்கு பாருங்க சொட்டை, இந்த சொட்டைகளை இப்படி இழுத்து விடுறது,
ம். ம். இழுத்து விட்டு மறைச்சுக்கிறது.
அவ்வளோதான், முடிஞ்சுங்க. இதே என்னோட ஹேர் ஸ்டைல், தெரியுதா?
ஆ ரைட், சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்குமா.
வீட்டில் இருக்கையில இப்படி போட்டுக்கிருவேன். வியாபாரத்துக்கு போகையில இந்த வருவேன், இல்லை இந்த இப்படி வகுடு எடுத்து இதே ஏற்புன்னு தான், இதே ஏற்புன்னு அப்படி குத்தி, அதே ஏற்புன்னு அப்படி குத்தி பின்னி விட்டுருவேன்.
வியாபாரத்துக்கு போகும்போது சில நேரம் அப்படி வருவீல்ல? வாங்குறது அந்த ஒரே சீவல்தான். ம். ம்.
அவ்வளோதான். தெரியுதா?
ம். ம். சரி சரி சரி, ஓகே தாம்மா, ஓகே தாம்மா.
ஓகேவா? Done.
Done done done. அப்புறம் இன்னொருத்தங்க இப்ப காலையில போட்ட வீடியோக்கு அண்ணனுக்கு எவ்வளவு அரிசி வாங்குறோம்னு உங்களுக்கு தெரியாதா? அண்ணனுக்கு தெரியாதா? நீங்க அண்ணனுக்கு எதுக்கு அரிசி வாங்குறத நீங்க வெளில சமைக்கிறது அரிசி கணக்கு தெரியாம சொல்லாதீங்க, 50 60 கிலோன்னு சொல்லி சொன்னீங்க.
இல்லை
ஏங்க நான் வந்து அரிசி எவ்வளவு வரும்னு நமக்கு என்ன தெரியும்? நம்ம ரேஷன் கடை இந்த ஏங்க அரிசி தீரமா இருக்கு ரேஷன் கடையில வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கறது மட்டும் தான் நம்ம வேலை. அது எவ்வளவு பொங்குறாங்க, எவ்வளவு போடுறாங்க, எவ்வளவு எடுக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது இல்ல. அப்ப ஆனா கேட்பாங்க, கொண்டு வந்து கொடுக்கும் போதெல்லாம் எத்தனை கிலோ வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. 30 கிலோ வாங்கிட்டு வந்தேன், 20 கிலோ வாங்கிட்டு வந்தேன்ற மாதிரி நான் சொல்லிடுவேன். அடுத்தடுத்து காலியாகிற வரைக்கும் நமக்கு அந்த டேட் கணக்கு ஞாபகம் இருக்காது இல்ல.
மோட்டர் நிறைஞ்சிருச்சு.
அதை நான் யோசிச்சோன்னே போடு போடு, அதை நான் இப்படி யோசிச்ச உடனே அப்ப அண்ணன் என்னதான் நீங்க வந்து சமைச்சாலும் அண்ணன் தான் அரிசி வாங்கிட்டு வர்றவரு, அதனால அவருக்கு கணக்கு தெரியும்ல அப்படின்றீங்க. நான் ஒரு யோசனையில இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
அப்படி கிடையாது.
அதெல்லாம் கணக்கெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்.
50 கிலோ வருமானு கேட்குறாரு. கண்டிப்பா நான் வந்து இவரே 2 வட்டம் வாங்கிட்டு வருவார். பொன்னி அரிசி ஒரு சாக்கு வாங்குவோம் நாங்கள் ஒரு மாசத்துக்கு.
பொன்னி அரிசி வந்து நம்ம எப்பவுமே ஒரு மாசத்துல ஒரு சாக்கு வாங்கி வச்சிருப்போம். நிறைய நாங்க பொன்னி அரிசி சாப்பிட்டோம்னா அன்னைக்கு பொன்னி அரிசி தான் வெளியில இருக்க ஜீவங்களுக்கும், நாங்க ரேஷன் அரிசி சாப்பிட்டோம்னா அன்னைக்கு தான் வெளியில இருக்க ஜீவங்களுக்கும் ரேஷன் அரிசி தான்.
அதாவது 2 தவணையா நான் மாற்றி மாற்றியெல்லாம் சோறு வைக்க மாட்டேன். அதுகளுக்கு வைக்கிறத நான் எங்களுக்கே வச்சிருவேன். நீங்கள் பார்ப்பீங்க, ஒரே களத்தில் தான் பொங்குறேன். சாயந்தரம் வந்து ஒரு சின்ன களத்தில் பொங்கிடுவேன். இல்லை சில நாளைக்கு குக்கரில் வச்சிருவேன்.
ஆமா
தக்காளி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, இந்த சாதா எப்படி பொன்னி அரிசி, அந்த நெய்ச்சோறு, இதெல்லாம் வந்து வேற.
ஆமா ஆமா,
நெய்ச்சோறுக்குன்னு தனியாக 5 கிலோ அரிசி நாங்கள் வாங்குவோம்.
பிரியாணி அரிசி.
பிரியாணி அரிசி 25 கிலோ பொன்னி அரிசி ஒரு சாக்கு வாங்குவோம். இது 30 கிலோ பக்கம் வந்துடும். இது எல்லாமே தீந்துருமானா பொன்னி அரிசியில் கொஞ்சம் பேலன்ஸ் எனக்கு ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
மற்றபடி நெய்ச்சோறு அரிசி ஆட்டோமேட்டிக்காக தீந்துரும். ஏன்னா வாரத்தில்
ஏன்னா வாரத்துல 2 நாள் நெய் சோறு வச்சிருவாங்க, இல்ல சில நாள் இந்த தக்காளி சோறு வச்சிருவாங்க, ஏதாச்சும் ஒண்ணு வச்சிருவாங்க.
அப்படி வைக்கும்போது அது தீந்துரும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 5 கிலோ, பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு 10 கிலோ 5 கிலோ ஒரு மாசத்துல கொடுப்பாங்க.
5 கிலோ 6 கிலோ 7 கிலோன்னு இருக்கிறத கொடுப்பாங்க.
அவங்களுக்கு எவ்வளோ வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்குற அரிசி தீரும். எனக்கு நாங்க மட்டும் சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அரிசி தீராதுங்க. 20 கிலோ வாங்கினாலே மிச்சம் மிச்சம் இருக்கும். நம்ம வெளியில 6 ஜீவன்கள் இருக்கு. இந்த பேரை பெத்து கூட்டியிருக்காங்களாம். அவங்க பிள்ளை குட்டி எல்லாம் வந்துச்சுன்னா போதுப்பா.
ஆமா, என்னன்னு தெரியல. ஆனா இந்த வட்டமும் ஒரு 10,000 20,000 செலவு வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, 50 நாள் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் யாரையாவது கூப்பிட்டு இதே மாதிரி காசை கொடுத்து தான் கொடுக்க வேண்டி வரும்.
காசு கொடுத்து தான் கொடுத்து விடணும் போல இருக்கு.
என்ன செய்யுங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணா இங்க இருந்து நான் ஊட்டிக்கு கொண்டுகிட்டு போகணுமா? ஊட்டிக்கு கொண்டுட்டு போறதுக்கு இங்க இருந்து மூணையும் பிடிக்க கிடைக்கணும். 1 4 நான்
பிடிச்சாலும் ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி அதுக்குள்ள போட்டு நம்ம ஒரு ஆள் கூட போகணும்.
போகணும். அதுகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சரி காசு போனாலும் பரவாயில்ல, இங்கிருந்து வண்டி கூலி ஊட்டிக்கு போறதுக்கு, அங்கேருந்து ஒரு பெம்பட்டிக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு 6500 ரூபாயோ 7000 ரூபாய் கேட்குறாங்க. அங்கே நான் 4 பெம்பட்டி இருக்கு, 4 பெட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணி இங்கிருந்து வண்டி சார்ஜ், அங்கிட்டு இருந்து வண்டி சார்ஜ், அது பத்தாதுன்னு 15 நாள் வரைக்கும் நக்க விடாம நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா,
கூட்டிட்டு கட்டி போட்டே இருக்கணுமா, நக்க விடாம ஒரு வாயில ஏதோ கட்டி அதுக்கு சாப்பாடை கொடுத்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்கணும் வேற சொல்றாங்க.
பாத்துக்கிட்டு இருக்கணும்னு வேற சொல்றாங்க. இத்தனையும் நான் செஞ்சாலும் சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாரும் என் மேல காண்டில தான் இருக்காங்க.
அப்படியே குத்துவாங்க போட்டு போட்டு.
காரணம் என்னன்னா, இவங்க போய் அடுத்தவங்களை கடிக்கிறதோ தொந்தரவு பண்றதோ கிடையாது. நைட்டு நேரத்துல எங்கிட்டோ இருந்து ஊழையிடும் போது இவங்கெல்லாம் நின்று கோரஸா ஊழையிடுவாங்க, நாங்கெல்லாம் இங்க இருக்கிறோம், எங்களையும் சேர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி. நமக்கு ஓகேயா இருக்கும்.
அதுவும் இல்லாம வீட்டுல இருக்கிறதுல 6ல 1தான் அப்பு மட்டும்தான் ஆம்பளை பட்டி, பாக்கி 5ம் பொம்பளை பட்டின்றதுனால இந்த ஏரியால இருக்கிற அம்பட்டு ஆண் பட்டி ஆண் நாய்களும் வந்து இங்க இருக்கிற ராத்திரில படுத்துக்கிட்டு கத்து கத்துன்னு கத்துது கடந்து. அதுலயே எல்லாருக்கும் சிரமமா இருக்குது. நம்ம சகிச்சுக்கலாம், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சகிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய இந்த ஆடுகாலி குடும்பத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு பாருங்க,
அதனாலதான் எங்களுக்கு வந்து அரிசி எவ்வளவு செலவாகுதுன்னு சொல்ல வருது.
இது பாத்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா பெருசா வந்துச்சுங்க.
ஓகேங்களா?
இப்ப யூடியூப் தரப்புலயுமே கஞ்சத்தனம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதா தான் அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்ம 1,00,000 உறவுகளை தாண்டி கடந்து போய்கொண்டிருக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு அங்கீகாரமா நமக்கு வந்து யூடியூப் தரப்புல இருந்து இந்த சில்வர் பட்டன் அப்படின்னு வந்திருக்குது.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த சேனலை ஓபன் பண்ணும்போது முத்து சொன்ன ஒரு வார்த்தை, ஓபன் பண்ணும்போது இல்ல, ஓபன் பண்ணி ஒரு 2000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் தான், 2000மா 500ஆன்னு தெரியலங்க, அப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் முத்து சொன்னாங்க, தம்பி ஒரு சேனல் ஓபன் பண்ணியிருக்காப்புல, விருப்பம் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஒரே ஒரு நாள் தான் சொன்னாங்க. சொன்ன அன்னைக்கே நமக்கு நம்ம உறவுகள் 5000க்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க.
ஆமா,
அந்த அன்னையில இருந்து அன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை தான். அதுக்கப்புறம் இந்த நிமிஷம் வர வர நம்ம எந்த சேனல்லையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றது கிடையாது. பிடிச்சவங்க பார்க்கட்டும், பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணட்டுங்கிற ஒரு தாட்ல நாங்க சொல்றதே கிடையாது 3 சேனல்லையுமே. அப்படி சொல்லாமலே நமக்கு குறைஞ்ச மாசங்கள்லயே நமக்கு 1 லட்சத்து சம்திங்க்கு மேல சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்கீங்க. நன்றி. நம்மளை பிடிச்சி வந்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றிங்க.
மிக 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 நன்றி.
அவங்க எல்லாருக்கும் நம்ம சில்வர் பட்டம் வாங்கியிருக்கிறத பாத்துக்கோங்க. ரொம்ப குட்டியா இருக்கு.
ஆமா ஆமா, குட்டி பட்டன் கிடைச்சிருக்கே பெரிய விஷயம்தான்.
குட்டியா இருந்தா என்ன, பட்டம் கிடைச்சிருக்குல்ல, அவ்வளவுதான். அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா வீட்டுகளில் அடிக்கடிக்கு வைக்க இடம் வசதி பத்த.
ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கு, அடுக்கி வைக்க இடம் பத்தாத போல இருக்குன்னு அவங்களே தெரிஞ்சிருக்காங்க. பாருங்க உறவுகளே, அதுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம். நில்லு சாந்தா, அப்படி அடி நேரம் நில்லு.
அதுக்குள்ள நாங்களும் நிக்கிறோம். ஓகேவா? சில்வர் பட்டன் இது நம்ம Kudumbathin alaparay சேனலுக்காக வந்திருக்குதுங்க.
குடும்பத்தின்
ரொம்ப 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 நன்றி உறவுகளே. இது எல்லாம் உங்களால் மட்டும்தான். ஓகேவா? ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வந்து இப்ப நேத்தே வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நேத்து வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது இதை வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு சரி இன்னைக்கு நம்ம Kudumbathin alaparay சேனல்லே இதை போட்டுருவோம் அப்படின்றதுக்காக தான் போட்டிருக்கிறோம்.
போட்டாச்சு. இன்னொன்னு என்னமோ கேட்டிருந்தாங்களே, டீ அக்கா டிக்காசனை நிறையா போட்டிருக்கீங்க, இருங்க டிக்காசனை நிறையா போடுறீங்க, டீ இப்போ ஜீனியை நிறைய அள்ளி கொட்டுறீங்க, அளவோட போடுங்க அக்கா. கரெக்டாக தாங்க இருந்துச்சு, ஒண்ணுமே அதிகமாலாம் இல்லை. இங்கே வந்து
ரொம்ப லைட்டா இருந்தாலும் பால் ஸ்மெல் வருதுன்னு இவங்க குடிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு பால் டீயே பிடிக்கவே பிடிக்காது. என்ன கூட சேர்ந்து சேர்ந்து இவங்க பால் டீயே குடிக்க ஆரம்பிச்சாங்க.
குடிக்காம இருந்த எனக்கு
கட்டன் காப்பி விட குடிச்சிருவாங்க எப்படியாச்சும். கட்டன் காப்பி முன்னாடி எல்லாம் கட்டன் காப்பி நானே ரிஸ்க் பண்ணி விடுவேன். இப்ப கடை வியாபாரத்துக்கு போறப்ப நான் தனியா போகாம என்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா போக ஆரம்பிச்சோமோ அப்பையில இருந்து நான் குடிக்கும் போதெல்லாம் இவர் வாயை பாத்துக்கிட்டா இருக்கிறது, எனக்கு ஒரு டீயை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி குடிச்சு குடிச்சு இவங்களும் பழகிட்டாங்க.
அது அது அப்படி. ஆனா அதுக்காக இவங்க மாதிரி டீ பைத்தியம் நான் கிடையவே கிடையாதுங்க. நான் ஒரு நாளைக்கு ஒண்ணு குடிக்கிறதே வேண்டா வெறுப்பா தான் குடிப்பேனே தவிர விரும்பி ஐயோ டீ குடிக்கலைன்னா தலைவலி வந்துடும், ஒரு இரிட்டேஷனா இருக்கு அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டேன். கிடைச்சா குடிச்சுக்கு.
அது டீ குடிக்கணுமே தலைவலியா இருக்கு.
இப்பத்தே குடிச்சிட்டு வந்தாரு. இப்பத்தே அந்த பொரிச்சடை வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த டீயை குடிச்சிட்டு இப்பத்தே அந்த பொரிச்சடையை வச்சு தின்னுட்டு வந்தாரு.
உன்னை யார் ஞாபகப்படுத்தி விட சொல்லி சொன்னது?
இன்னி என்ன பண்ணுவாரு, இந்த லைவ் போறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிக்கணும் பாரு.
அதை குடிக்க நேரம் லைவ்ல நம்ம பேசுறோம்லங்க, 2 மணி நேரம் பேசுறோம், தொண்டையெல்லாம் வலிக்கும்ல.
அதிகமா டீ குடிச்சா மண்டை நரைக்குதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
அப்படித்தான் நரைச்சு போச்சோ என்னமோ தெரியல.
அதிகமா நீங்கெல்லாம் டீ குடிச்சிங்க மண்டை முடி நரைச்சிரும். அதனால தயவு செய்து டீகளை குறைச்சிக்கங்க. டீ குடிக்க வேண்டிய தோணுன நேரம் சுடுதண்ணிகளை குடிங்க, உடம்புக்கு நல்லது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இல்ல டீ குடிச்சே ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அதுல கொஞ்சமா ஒரு காப்பி பொடியை கலந்து இனிப்பே இல்லாம லைட்டா ஒரு கலக்கு கலக்கிட்டு குடிச்சு பாருங்க, காப்பி குடிச்ச ஃபீல் ஆகும்.
அப்படி நீங்க குடிங்கம்மா, எங்களை ஏம்மா குடிக்க சொல்றீங்க? நாங்க எப்பவும் போல குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, அதுக்கு மேல உங்க விருப்பம், நீங்க குடிச்சதே ஆகணும்னா குடிங்க. ஏன்னா இவர் ஒரு டீ பைத்தியம், அதனால நான் சொல்ல வர்றேன்.
அல்ல
இவரோட சேர்ந்து நானும் இப்போ ஒரு டீ குடிக்க ஆரம்பிக்கிறேன்.
டெய்லி ஒரு டீ தாங்க. காலையில இங்க இருக்கும்போது டீ குடிக்க மாட்டாங்க. ஒரு கூழு இல்லாட்டி சுடுதண்ணி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று தான் குடிப்பாங்க.
காலையில பெரும்பாலும்.
நான் பதிமுகம் இந்த மாதிரி போட்டு தான் குடிப்பாங்க. நான் காலையில டீ குடிப்பேன்.
ஆனா வியாபாரத்துக்கு போயிட்டு சாயந்தரம் நாங்க சரக்கு ஏத்திட்டு வர்றோம் பாத்தீங்களா, அப்போ ஒரு டீ நான் கண்டிப்பா குடிக்கிறேன்.
சாயந்தரம் வரும்போது அது இல்லாம முன்னாடி கடைகள்ல வந்து சாயந்தரம் ஒரு டீ கொடுத்தாங்க.
ஏன்னா
அதையுமே இவங்க வாங்கி என்கிட்ட தான் கொடுப்பாங்க, இவங்க குடிக்க மாட்டாங்க.
நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பேருக்கு 2 சிப்பு இழுத்துட்டு பாக்கி அப்படியே அவருக்கு கொடுத்துருவேன்.
சிப்பு
இப்ப நான் என்ன பண்றேன்னா குடிச்சிடுறேன். ஏன்னா இங்க தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு இது எவ்வளவு பெட்டர்னு சொல்லி குடிச்சிடுறேன். அதான் நெசம்.
அதுவும் ரைட்டு தான், ரைட்டு தான்.
சரி ஓகே, முடிஞ்ச மட்டும்.
சரி ஓகே, எல்லாம் முடிஞ்ச மட்டும் எல்லா கேள்விக்கும் நாங்கள் சொல்லிட்டோம். எந்த ஒரு அதாவது மறைவும் இல்லாம நாங்க சொல்லிட்டோம். ஓகேவா? கேள்விக்கான ஆன்சர் எதையுமே நாங்க சொல்லிட்டோம். அதாவது அதுதான் நான் சொல்ல வந்தேன். என்னன்னா, கேள்வி கேட்டோம், கேள்விக்கு பதில் சொல்லலை அப்படின்னு கீழே ஒருத்தவங்க அது கமெண்ட், நீங்க கேள்வி கேட்டாக்க பதில்னு சொல்லிட போறாங்களாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்த கேள்வி கேட்டா நாங்க படிச்சுட்டோம்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் பதில் சொல்லிடுவோம். ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆமா சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.